வணக்கம் நண்பர்கள் அனைவரும், எப்படி இருக்கிறீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து நம்மளுடைய ஃபேஸ்புக் ஃப்ரெண்டில் இருக்கிற ஃப்ரெண்டை வந்து யார் யாரெல்லாம் பார்க்கலாம், எப்படி மறைத்து வைக்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். ஸோ அதாவது நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்டை எப்படி ஹைடு பண்ணி வைக்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பேஜை ஓப்பன் பண்ணிங்க, முகநூல் பேஜை முகநூல் பேஜ் ஓப்பன் பண்ணிட்டு ஃப்ரெண்டில் போயிடுங்க. ஃப்ரெண்டில் போயிட்டிங்கன்னா அந்த இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு மேனேஜ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். எடிட் ப்ரிவென்சி இருக்குது. ஸோ எடிட் ப்ரிவென்சியில் இதுதான் நம்மளுக்கு தேவையான ஆப்ஷனு. அதாவது யார் யாரெல்லாம் நம் நம்மளது எப்படி மறைச்சி வைக்கிறதுன்றது. Who can see your friend list, அதாவது உங்கள் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டை யார் யாரெல்லாம் பார்க்கலான்றது இருக்குது. இப்போ நான் இங்கே பப்ளிக்னு இருக்குது. ஸோ இந்த பப்ளிக்குன்னாக்கா எல்லாம் பார்க்கலான்றது, கணக்கு யார் வேணாலும் பார்க்கலான்றது. அதை நான் வேறு ஒரு ஐடியிலேருந்து காட்டுறேன் இப்போ உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்களா, எல்லாமே நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் தெரியுது. ஸோ நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்டை எல்லாருமே பார்க்குறாங்க. இப்போ நம்ம அதை எப்படி மறைக்கிறன்றதை பார்க்க போகிறோம். ஸோ இப்போ திரும்ப என்ன பண்ணுறீங்க, பப்ளிக்னால் எல்லாருமே பார்க்கலாம், ஃப்ரெண்ட்னா நம்ம கூட ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க மட்டும் பார்க்கலாம். இப்போ நம்ம இருந்து பார்த்த ஐடியில் வந்து இவங்க நம்மளுக்கு ஃப்ரெண்டு கிடையாது. ஒன்லி மீனா நான் மட்டும் பார்க்கலாம், கஸ்டம்னா நான் மட்டும் பார்க்கலாம், ரெண்டுமே ஒன்று தான் இது. ஸோ அதனால் நான் ஒன்லி மீ கொடுத்துக்கிறேன். ஒன்லி மீ கொடுத்துட்டு இப்போ க்ளோஸ் கொடுத்துக்கிறேன். க்ளோஸ் கொடுத்துட்டு வேறு ஐடியிலேருந்து திரும்ப பார்க்குறோம். இப்போ நம்ம இங்கே பாருங்க, அந்த எப்போ எந்த எந்த ஃப்ரெண்ட் லிஸ்ட்டுமே காட்டல. ஃபஸ்ட்டு காட்டின ஃப்ரெண்ட் லிஸ்ட்டு எதுவும் காட்டல. திரும்ப போகிறோம். திரும்ப போயிட்டு எடிட் ப்ரிவென்சியே போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிற லிஸ்ட்டு தான் நம்மளுக்கு தேவையானது, நம்ம மறைச்சி வச்சுட்டோம். ரெண்டாவது இருக்கிறது என்னென்னா, who can see the people following list your follow. So அதாவது நம்ம நம்மளை யார் யாரெல்லாம் ஃபாலோயிங் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்றதை யார் யாரெல்லாம் பார்க்கலான்ற இந்த ஆப்ஷனு. மூணாவது ஆகிற ஆப்ஷன் வந்து நம்ம யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்றத வேறு எந்த பீப்புளெலாம் பார்க்கலான்ற மூணாவது ஆப்ஷனு. ஸோ இது உங்கள் ரெண்டு வேணுமா சூஸ் பண்ணிங்க, நம்மளுக்கு தேவையானது இது முக்கியம்தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், அப்படி பிடிக்கலன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye bye.